ஓம் நமசிவாயம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் MGK. நண்பர்களே, நம்ம இன்னைக்கு புது சீரீஸ் பார்க்க போகிறோம், குரு தசை. குரு தசையில் நிறைய பார்ட் போகலாம். இப்போ குரு தசையில் நடக்கும்போது எல்லாத்துக்கும் எப்படி அதோடைய பலன்கள் வரும், எந்த மாதிரி லக்னங்களுக்கு அது உதவி செய்யும் அப்படிங்கிறது தான் இந்த வரிசையில் பார்க்க போகிறோம். எல்லா லக்னங்களுக்கும் பார்க்க போகிறோம். பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3ங்கிறது லக்ன வாரியாக இருக்காது. குரு நின்ற இடத்த வச்சு நம்ம பார்க்கலாம், எங்கே இருக்கிறாரு அப்படிங்கிறத பொறுத்து. பதிவுக்குள்ளே போகலாங்களா? குருவானவர் எங்கே உச்சமடைவார் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், கடக வீட்டில் குரு உச்சமடைகிறார். அப்போ கடக வீட்டில் இருக்கக்கூடிய குரு மற்ற லக்னங்களுக்கு எப்படி பிஹேவ் பண்ணுவாருங்கிறத நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் முக்கியமாக எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, உச்சம் பெற்ற குரு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். இல்லாட்டி உச்சத்தை நோக்கி செல்கின்ற குரு, அது எல்லாத்துக்குமே இது பொருந்தும். குறிப்பாக குருவானவர் ரிஷபம், மீன, மிதுனம், கடகம் இந்த இடத்துல வரும்போது அவருடைய பவர் அதிகமாகுது. ஏன்னா உச்ச வீட்டை நோக்கி செல்கிறார். அதிலும் குறிப்பாக கடகத்தில் இருக்கும்பொழுது ஒரு மாதிரியும், பரம உச்ச பாகையில் இருக்கும்போதும் ஒரு மாதிரியும் இந்த குருவோடைய அம்சம் செயல்பட போகிறது. இப்போ ஜென்ரலாக குரு என்ன பண்ணுவார் இந்த மாதிரி 3 வீடுகளில் இருக்கும் பொழுது அப்படின்னு பார்த்தோம்னா, குருவோட தன்மை என்னென்னா கவர்மெண்ட், ராஜாங்க, அரசாங்கத்தில் நமக்கு ஒரு பெரிய பதவி, கௌரவம், புகழ், பணம் எல்லாத்தையும் கொடுப்பார். ஏன்னா குரு தான் தனகாரகன். செல்வ செழிப்பு, புகழ், கவர்மெண்ட்டில் பெரிய அந்தஸ்து, இது எல்லாம் ராஜாங்க வாழ்க்கை, ராஜ மரியாதை, இது எல்லாம் வேணும்னா குரு திசையில் குரு இந்த இடத்துல இந்த 3 ஸ்பாட்டுக்குள்ளே இருக்கும் பொழுது நடக்கும். அது நட்சத்திர காலை பொறுத்து அதோடைய வித்தியாசங்கள் வரலாம், அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். இப்போ இந்த நான் சொன்னது எல்லாமே நடக்கணும்னா அந்த லக்னத்துக்கு எல்லாருமே வெவ்வேறு லக்னத்தில் இருப்போம் இல்லையா? அப்போ எந்த லக்னங்களுக்கு இவர் சிறப்பாக அந்த பலன்களை தருவார், அதாவது ராஜயோகத்தையும் அரசாங்க மரியாதையையும் புயரும் புகழும் தன் வாழ்க்கைக்கு பின்னாடியும் ஒரு சொத்து போன்றவற்றை சேர்க்கக்கூடிய அமைப்பு இந்த குரு தசை நடக்கும் பொழுது குரு கடகத்திலோ அல்லது ரிஷபம் மிதுனம், அதாவது உச்ச வீட்டை நோக்கி பயணிக்கும் பொழுதோ எந்த லக்னக்காரங்களுக்கு எவ்வாறு கொடுப்பாருங்கிறதோ இந்த இதில் கொஞ்சம் சிறப்பாக பார்க்கலாம், ஈஸியாக புரியும்படி சொல்கிறேன் நான். இப்போ மேச லக்னங்களுக்கு குருவோடைய ஆதிபத்தியம் உங்களுக்கு தெரியும். மேச லக்னத்துக்கு அவர் க்ளீனாக 9, 12க்கு அதிபதி. அப்போ இதில் ஒரு வீடு நல்லா இருக்குது, இன்னொரு ஆதிபத்தியம் இதாக இருக்குது. அப்போ மேச லக்னத்துக்கு குரு கடகத்தில் 2, 3ல் இருக்கும் பொழுது என்ன மாதிரி பண்ணுவார் அப்படின்னா, ஓரளவுக்கு 9ஆம் வீடு பாக்கியஸ்தானம் இருக்கனால ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இந்த பலன்களை கொடுப்பார். அது தனது தசாபதி காலங்களில் வந்து 16 வருடங்களில் வந்து ஒரு அந்த நட்சத்திர, இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிறது லக்னம், சந்திரன் என்ற வாரியாக பார்க்கும் பொழுது அவர் வந்து முற்பாதியிலேயோ பிற்பாதியிலேயோ ஒரு சிறப்பான பலனை கொடுப்பார். ஆனால் முழு பலனும் கிடைப்பது கடினம். ஏன்னா விரயமும் இருக்குது, அவர் வந்து விரையாதிபதியும் ஆகிறார். அதனால் மேச லக்னத்துக்கு இப்படி தான் நம்ம பொருள் எடுத்துக்கணும். ரிஷப லக்னத்துக்கு வந்து நம்ம பெருசாக எடுக்க முடியாது. என்ன அப்படின்னு சொன்னோம்னா, அவர் வந்து லக்ன சுபராகவே இருப்பார். இருந்தாலும் நம்ம கணக்குக்கு வந்து அவர் 8, 11க்கான ஸ்தானத்தில் வருவார். அப்படி வரும்போது இதோடைய பலன்கள் 3ஆம் இடத்து குருவாக வருவார். 8ஆம் அதிபதி 3ல் மறையிறார், 11 3ல் மறையிறார் அப்படிங்கிற மாதிரி எடுத்துகிட்டு வருவோம். இருந்தாலும் அந்த குரு வந்து கடக வீட்டில் நிற்கும் பொழுது சொந்த காலில் நிற்கலாம், சனி அண்டு புதன் காலில் நிற்க வரும். சனி புதனில் வரும்போது புதனுடைய சனியோடைய அமைப்பை பொறுத்து ரிஷப லக்னக்காரருக்கு சில மாற்றங்களை கொடுத்தாலும் குரு அவ்வளவு மிகப்பெரிய சிறப்பை ரிஷப லக்னத்துக்கு கொடுக்க முடியாது. அடுத்தது மிதுன லக்னம். மிதுன லக்னம் சொல்லவே வேண்டாம். அது 7, 10க்கு அதிபதி. நீங்கள் எடுத்தோடனே மிதுன லக்னத்துக்கு டைரக்டாகவே பேசிக் ஜோதிடம் படிக்கிறவங்களே சொல்லிடுவாங்க, பாதகாதிபதினு எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அவர் 2ஆம் இடத்துல இருக்க போகிறார், இல்லாட்டி லக்னத்தில் 12ல். இந்த 3 இடமுமே சிறப்பை தராது. ஏன்னா லக்னத்தில் இருக்கும்போது 7ஆம் இடத்தை தன் வீட்டை தானே பார்க்கும் இடத்துல மறுபடியும் பலம் பெறுவார். இங்கெல்லாம் வக்ரமாகும் போது ரிசல்ட் மாறும். எனவே இப்போ நம்ம பேசிட்டு இருக்கும்போது வக்ரத்தை கணக்கில் எடுத்துக்காதீங்க. நான் நேரடியான குருவின் பலனை கொடுத்துட்ருக்கேன். அடுத்து நம்ம கடக வீட்டுக்கே வரோம். கடகத்துக்கு குருவோட ஆதிபத்தியம் உங்களுக்கு 6, 9 வரும். சந்திரனும் குருவும் நல்ல ஸ்தானங்கள் தான், லக்ன சுபர்களாகிறாங்க. இருந்தாலும் 6ஆம் வீடு செயல்படுகிறது. இங்கே லக்னத்தில் இருக்கக்கூடிய கடகத்தில் இருக்கக்கூடிய குரு தன்னை 7ஆம் பருவியாக தனது சனி வீட்டை பார்ப்பார். அப்போ வந்து 7ஆம் இடம் வந்து அந்த இடத்துல முழு பலம் பெறுகிறது. இருந்தாலும் 6ஆம் இடம்ங்கிறது கொஞ்சம் தூண்டப்படுகிறது. 6ஆம் இடத்தோடைய ஆதிபத்தியம் கடகத்துக்கு வருகிறது என்பதை மனதில் கொண்டால் இவங்களுக்கு கடக லக்னத்துக்கு ஓரளவுக்கு நல்ல சுமாரான குருதசையாக இருக்கும். இப்போ எப்படி இதை எடுத்துக்கணும் அப்படின்னா, அந்த ராஜயோகங்களில் பர்சன்டேஜ் கம்மியாயிட்டு இருக்கு, அதைத்தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அடுத்தது சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்துக்கு குருவானவர் 5, 8 ஆதிபத்தியம் பெற்றிருந்தாலும் கூட இப்போ லக்ன ரீதியாக பார்க்கும்போது 12லேயோ 11லேயோ 10லேயோ இருக்கும்போது 10ல் இருந்தால் பதவி பறி போகுமோ, மிதுனத்தில் இருக்கும் பொழுது உங்களுக்கு பெரிய சிறப்பை தராது. ஏன்னா அது வந்து உங்களுக்கு 8ஆம் ஆதிபத்தியம் வாங்கியிருக்கு, ஒரு விரயத்தை கொடுக்கலாம். அப்புறம் கடகத்தில் இருக்கும்போது அது 12ஆம் வீட்டிலேயே மறையுது. அப்படிங்கும்போது விரயங்களை எதிர்நோக்கி இருக்கிறது சிம்ம லக்னம். அடுத்து கன்னி லக்னம், மிதுனத்தை சொன்னது போலவே இது பாவி, அதாவது பாதகாதிபதி ஆவார். இந்த பாதகாதிபதியினால பெரிய விஷயம் இல்லை. அப்படியே பார்க்கும்போது பாதகாதிபதி இப்போ லாபஸ்தானத்தில் வந்து 11ல் நிற்பார். அப்படின்னு பார்க்கும்போது அதோடைய தன்மைகள் கொஞ்சம் மாறுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்து துலா லக்னம். துலா லக்னம்னாலே தெரியும், எல்லா ஜோதிடமே சொல்லுவாங்க துலா லக்னத்துக்கு குரு சிறப்பை செய்யாது. 3 6 10 3 6 ஆதிபத்தியம் கொண்ட குருவானவர் எங்கே போய் நிற்கிறாரு? 10ல் போய் நின்றுவார். அப்போ வந்து இது ரொம்ப சவாலான சமயம். அது கை ஓங்கக்கூடாது, கை ஓங்கிருச்சுன்னா என்ன பிரச்சனையாகும்? துன்பங்கள் ஜாஸ்தியாகும். இங்கே ஒரே கேஸு ஒரு நம்பிக்கையை வந்து இந்த இடத்துல வந்து வக்ரகதியாக இருக்கும் பொழுது கொஞ்சம் அந்த தசையில் அவங்களுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும். அப்போ துலா லக்னங்களுக்கு இது கொஞ்சம் மோசமான எஃபெக்டை கொடுக்கும். அடுத்தது விருச்சிக லக்னம். இந்த லக்னம் வந்து இருக்கிறதுலேயே சூப்பர்னு சொல்லலாம். அதாவது 2 5 ஆதிபத்தியம் கொண்டிருக்கு. செவ்வாய்க்கு குரு ரொம்ப க்ளோஸு, ஒரே அணியை சார்ந்தவர்கள். இதில் வந்து 7 8 9ஆம் இடத்துல குரு உச்சமாவார். ஓடிப்போனவனுக்கு 9ல் குரு என்கின்ற வகையில் நாம் இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிற மொத்த லக்னங்கள்லேயே மிக சிறப்பு வாய்ந்த லக்னமாக குரு கடகத்தில் இருக்கிறதுக்கு விருச்சிக லக்னக்காரங்களுக்கு பெரும் உதவி. நம்ம சொன்ன அந்த தசை நடந்து வந்துச்சுன்னா அந்த விருச்சிக லக்னக்காரர்கள் அந்த தசையில் இந்த மாதிரி ராஜபோக வாழ்க்கை, ராஜாங்க அந்தஸ்து, பேரும் புகழ் எல்லாமே சூப்பராக கிடச்சிரும். அதுலேயும் அந்த இடத்துல வந்து அந்த குருவானவர் வந்து புனர்பூச 4வது காலிலேயே நிற்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா அவங்கள கையில் பிடிக்கவே முடியாது. அதாவது அவங்களுடைய வாழ்க்கை ஸ்டைல் வந்து மிகவும் மிக உயர்ந்த நிலையில் அந்த ஒரு திசையிலேயே அடைஞ்சிருவாங்க. அடுத்ததாக தனுர் லக்னத்துக்கு எடுத்துக்கிறோம். தனுர் லக்னம் எடுக்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிடும், அது லக்னத்திலேயே லக்னம் 10க்கு வந்துடும். அதே மாதிரி தான் இது தனுர் லக்னமும் சரி மீன லக்னமும் சரி ஒரே மாதிரி வருவாங்க. தனுர் லக்னத்துக்கு என்ன ஆகும்னா 8ல் குரு மறைஞ்சிருவார், ஆட்சி ஆகிறார். லக்னாதிபதி 8ல் மறைந்து செய்யும்போது அதனுடைய பலாபலங்கள் பெருசாக எதிர்பார்க்க முடியாது. அவர் உச்சம் பெற்றது அந்த லக்னக்காரங்களுக்கு விபரீத அதெல்லாம் ஏதோ ஒரு கொடுத்தாலும் தசை வந்து நாட்கள் அதிகமாக இருக்கிறது. 16 வருடங்களில் வந்து அது ஒரு பயமான ஒரு பெரிய மேம்போக்கான வாழ்க்கையை தந்து விடாதுங்கிறது தான் என் கருத்தாக சொல்கிறேன். மகர லக்னத்துக்கு ஆல்ரெடி வந்து அசுபராகிறாரு, 12ஆம் அதிபதியும் ஆயிடுவார். அப்போ வந்து இவருக்கு 12ஆம் அதிபதியும் இருப்பார், 3ஆம் அதிபதியாக இருப்பார். அப்போ அந்த இடத்துல வந்து கொஞ்சம் சிறப்பை தராது. ஏன்னா மகர லக்னத்துக்கு நேராக குரு உச்சமாய் தன் வீட்டை பார்ப்பார், ஸ்ட்ரென்த் ஆகிறாரு. யார் ஸ்ட்ரென்த் ஆகிறாங்க? 12ஆம் அதிபதியும் 3ஆம் அதிபதியும். அது பெரிய சிறப்பை தருவதற்கு வாய்ப்புகள் இல்லை.
இதில் மாற்று விளக்காக அந்த குருவானவர் சனி காலிலையும் புதன் காலிலையும் நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அடுத்தது கும்பலக்னம். கும்பலக்னத்துக்கு 1 11 அதிபதி, அதாவது தனகாரகன் லாபகாரகன் அப்படிலாம் எடுத்துக்கலாம். இவர் வந்து கடகத்தில் நிற்கும் போது என்னன்னா லக்னத்துக்கு 6ல் போயிடுவார். அந்த வகையில் அதுவும் சிறப்பை தராது. அது இல்லாமல் லக்ன அசுபராகவும் இருக்கிறாரு. பெரிய முன்னேற்றங்களை நம்ம எதிர்பார்க்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆல்ரெடி மீன லக்னத்துக்கு சொல்லிட்டேன். இப்போ நம்ம இந்த இடத்துல நம்ம எங்கெல்லாம் செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொன்னோம்னா, மீன லக்னத்துக்கும் தனுர் லக்னத்துக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கும். இங்கே வந்து 5ஆம் இடத்துல லக்னத்துலேருந்து 5ஆம் இடத்துக்கு வந்துடுவார். அது தனுர் லக்னத்தை விட பெட்டராக இருக்கும். அப்போ இந்த இடத்துல குரு வந்து மீன லக்னத்தில் புனர்பூசக்காலில் நின்று குரு கடகத்திலேருந்து ஆட்சி பண்ணோன்னு இவங்களுக்கு தனுர் லக்னத்தை விட மேம்போக்கான வாழ்க்கை அமைப்பு அதிகப்படியான சொகுசும் கிடைக்கிறதுக்கு அதிகமாக இருக்குது. ஸோ குருவின் வீடுகளில் நாம் பார்ப்பது வந்து பெட்டர் வந்து மீனத்துக்கும், செவ்வாயின் வீடுகளில் வந்து கண்டிப்பாக விருச்சிகத்தின் கை மேலோங்குகிறது. சுக்கிரன் வந்து இவங்களுக்கு பெருசாக குருவுக்கு இல்லை. அதுலேயும் துலாம் ரொம்பவே மோசமாக இருக்கும். புதன் வீடுகள் வந்து ஆல்ரெடி வந்து பாதகாதிபதியாக இருப்பதால் செயல்படாது. சந்திரனை காட்டிலும் சூரியனை காட்டிலும் சந்திரன் வீட்டில் இருக்கும் குரு, அது லக்னத்திலேயே இருக்கக்கூடிய கடகலக்கணக்காரர்களுக்கு குரு மேம்பட்ட வாழ்க்கையை கொடுப்பார். இவர்கள் அனைவரும் நான் முதலிலே சொல்ற மாதிரி அரசாங்க வாழ்க்கை, ராஜபோகம் எல்லாமே இருக்கும். இந்த கடகத்தில் குரு இருந்து நடக்கும் போது இவங்களுடைய வாழ்க்கை பிற்பகுதியில தான் வந்து இந்த செல்வங்கள் செழிப்புகள் எல்லாம் நம்ம பேசுறதெல்லாம் கிடைக்கும். அதே இது வந்து நம்ம ரிஷபத்திலேருந்து மேலே வரும்போது கலந்து ஒரு வாழ்க்கை முறை கிடைக்கும். அந்த பரம உச்ச பகையிலே குரு இருந்ததுன்னா அவங்களுக்கு அந்த குரு திசையில் எப்போ நடக்குதோ அப்போ பெர்ஃபெக்டாக கிடைச்சிரும். இதில் ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, குரு தசை நடக்கும்போது குரு இந்த மாதிரி கடகத்துல இருந்து இருந்தாங்கன்னா அவங்க வந்து ஏதாவது ஒரு தாக்கத்தினால உடல் வருத்தி உடல் இளைப்பதற்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. இவ்வாறு குரு வந்து கொழுப்பு மந்தகாரன் அந்த மாதிரி பெரிய குரு வந்து நம்ம உடம்பு பெருகிருவோங்கிறத தாண்டி இந்த இடத்துல ஒரு மாறுபட்ட கோணத்தில் எப்படி இருக்குன்னா, கடகத்தில் இருக்கக்கூடிய குரு தசை நடத்தும் பொழுது சில உடல் உபாதைகள், உடல் வருத்தங்களை கொடுத்து அவர் அந்த தசையில் உடல் வலிமை இழக்க செய்வது பார்க்கலாம், கண்கூட பார்க்கலாம். இது என்னுடைய ஜோதிட ஆய்வாக உங்களிடம் சமர்ப்பிக்கிறேன். இந்த வாய்ப்பளித்த இறைவனுக்கும் உங்களுக்கும் நன்றி கூறி எனது இந்த பதிவு நிறைவு செய்கிறேன். நான் உங்கள் ஜோதிடர் MGK. நன்றி, வணக்கம்.